அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. GHAZAவில் மசூதி மீது ISRAEL தாக்குதல், இருபத்தி ஆறு பேர் உயிரிழப்பு. GHAZA முனை பகுதியில் உள்ள மசூதி மீது ஞாயிற்றுக்கிழமை ISRAEL நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூதிக்கள் மீதான தாக்குதலை ISRAEL தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பைரல் பலா நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள முக்கிய மருத்துவமனைக்கு அருகில் போரால் வீடுகளை இழந்து தஞ்சமடைந்த மக்களுக்கு வசிப்பிடமாக விளங்கிய மசூதி மற்றும் பள்ளியின் மீது ISRAEL நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த இரு தாக்குதல்களும் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்தே நடத்தப்பட்டதாக ISRAEL இராணுவம் தெரிவித்தது. ஆனால் இதற்கு எந்த ஒரு முறையான ஆதாரங்களையும் ISRAEL வெளியிடவில்லை. ISRAEL மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. அதன் ஓராண்டு ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்த நிலையில் இத்தாக்குதலை ISRAEL நடத்தியது. ஹமாஸுக்கு ஆதரவாக யமனில் உள்ள ஹூதிகளும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களும் ISRAEL மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகளை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு ISRAEL மீது இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை முறியடிக்க ISRAELுக்கு அமெரிக்கா ஆயுதம் ஆயுத மற்றும் இராணுவ உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறது. இதை அடுத்து தெற்கு லெபனானில் தரைவழி தாக்குதலை ISRAEL அதிகப்படுத்தியுள்ளது. வடக்கு GHAZAவில் தாக்குதல் தொடக்கம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ISRAEL உருவான போது ஏற்பட்ட போரால் பாதிக்கப்பட்ட அகதிகளின் இருப்பிடமாக கருதப்படும் வடக்கு GHAZAவில் உள்ள ஜமாலியா ஜபாலியா பகுதி மீது வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதலை நடத்தியுள்ளதாக ISRAEL புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த பகுதியை நோக்கி பீரங்கிகள் கொண்டு பீரங்கிகள் கொண்டு செல்லப்படும் வீடியோ மற்றும் புகைப்படங்களை ISRAEL பகிர்ந்தது. மேலும் ஜபாலியா பகுதியை போர் விமானங்கள் சுற்றி வளைத்து கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை தாக்கி வருவதாக அந்த நாட்டின் இராணுவம் தெரிவித்துள்ளது. வடக்கு GHAZA பகுதியில் கடுமையான தாக்குதலை ISRAEL நடத்தி வருவதை உறுதிப்படுத்திய அந்த பகுதி மக்கள் தங்களின் உறவினர்களை இழந்து வருவதாக சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு முதல் ISRAELுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் நாற்பத்தி இரண்டாயிரம் பலஸ்தீனர்களும் ஆயிரத்தி நான்கு நானூறு லெபனானியர்களும் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களும் உயிரிழந்துள்ளனர். நெதன்யாகு குற்றச்சாட்டுக்கு மேக்ரான் பதில். ISRAELுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதியை பகுதியளவில் நிறுத்தி வைக்குமாறு பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரான் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. அதில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, அதிகரித்து வரும் மோதலை நிறுத்த பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், பொதுமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ISRAEL மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக அரசியல் தீர்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூறப்பட்டது. முன்னதாக இதே போன்ற கருத்தை இமானுவல் மெக்ரான் கூறியதற்கு இது அவமானகரமான செயல் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கருத்து தெரிவித்தார். இதற்கு பதில் தரும் விதமாக மெக்ரான் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேலின் உறுதியான நண்பன் பிரான்ஸ், நெத்தன்யாகு கருத்துகள் கடுமையானவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் ராக்கெட் தாக்குதல். இஸ்ரேல் மீது காசாவிலிருந்து ஹமாஸ் படையினர் ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல்.